இதெல்லாம் நான் வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சலமோன் ராஜா சொல்றாருங்க. அப்ப சலமோன் ராஜா எல்லா ஆசீர்வாதங்களும் அவருக்கு இருந்துச்சு, எல்லா ஆசீர்வாதங்களினாலும் நிரப்பப்பட்டிருந்தாரு. அப்ப இந்த காரியங்கள் எல்லாம் அவருக்குள்ள இருந்தனாலதான் அவர் சொல்றாரு, நான் ஆண்டவருக்கு பயப்படணுமா இருந்தா. பாருங்க, உலகத்தில் உள்ள எல்லா காரியங்களும் அவர்கிட்ட இருந்தும் அவர் இங்க சொல்ல வர விஷயம் என்னன்னா, ஒருவேளை அவர் இந்த காரியங்களினால கர்த்தருக்கு பயப்படாம இருந்திருக்கலாங்கிறது தான் இங்க வசனம் சொல்லுது. ஆமென். இந்த காரியங்கள்லாம் எனக்குள்ள இருந்துச்சு, அதனால நான் கர்த்தருக்கு பயப்படல. ஆனா நான் கர்த்தருக்கு பயப்பட விரும்புகிறேன். அப்ப நான் பயப்பட விரும்புறதா இருந்தா எனக்கிட்ட இருந்து நான் நீக்க வேண்டிய காரியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி இங்க சலமோன் ராஜா மிகவும் தெளிவாக சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்ப அவருக்குள்ள இருந்த காரியங்களை பாத்தீங்கன்னு சொன்னா, அவருக்குள்ள பயம் இல்லாம இருந்துச்சு, அவருக்குள்ள பெருமை இருந்துச்சு, அவருக்குள்ள அகந்தை இருந்துச்சு, அவருக்குள்ள தீய வழிகள் இருந்துச்சு, அவருக்குள்ள புரட்டுவாய் இருந்துச்சு. இப்பதான் வசனம் சொல்லுது. இங்க வசனத்தை நீங்க தெளிவா வாசிப்பீங்களா இருந்தா வசனம் சொல்லுது, நான் வெறுக்கிறேன். கடைசியா சொல்றாரு, இந்த காரியங்களை நான் வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆமென். அப்ப ஒரு காரியத்தை எங்களுக்குள்ள இருந்து வெறுக்கணுமா இருந்தா அந்த காரியம் எங்களுக்குள்ள இருக்கணும். ஆமென். ஒரு மனுஷன் குடிய வெறுக்கணுமா இருந்தா அந்த குடி அவனுக்குள்ள இருந்தா மாத்திரம் தாங்க, ஓ இந்த குடினால நான் இப்படி ஆகிட்டேன், அதனால இதை நான் வெறுக்கிறேன்னு சொல்ல முடியும். அப்ப இப்படியான காரியங்கள் அவருக்குள்ள இருந்தனால நான் கர்த்தருக்கு பயப்படுறேன், அதனால இந்த காரியங்களை நான் வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சலமோன் ராஜா இந்த இடத்துல அழகாய் சொல்லுகிறார். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த நாள்ல இந்த வசனத்திலிருந்து நாங்க கற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் தாங்க, ஆண்டவர் எங்களோடு இருக்கணும், அவர் எங்களுடைய இருதயத்துல தங்கணும் அப்படின்னு சொன்னா இப்படியான சில காரியங்கள்ல இருந்து நாங்க வெளியில வருவது மிகவும் முக்கியமானதா இருக்கிறது. ஆமென். எங்களோட வாழ்க்கையில இப்படியான சில காரியங்கள் எங்களுக்குள்ள இருக்கலாம், அப்படி பாவமான காரியங்கள் எங்களுக்குள்ள இருக்கலாம். இந்த காரியத்தை விட்டு நாங்க வெளியில வருவோமா இருந்தா அந்த கர்த்தருக்கு பயப்படுதலான பயம் எங்களுக்குள்ள வருங்க. ஆமென். நாங்க ஏன் ஆண்டவருக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, அவருக்கு பயந்தாதாங்க ஆண்டவர் எங்களை நல்ல வழிகளிலே நடத்தி செல்வார். ஆமென். இங்க பயப்படுறது அப்படிங்கிறது வேற, நாங்க தேவனை கனம் பண்ணுகிறோம். ஆமென். கர்த்தருக்கு நாங்கள் பயப்படுகிற பொழுது நாங்க தேவனை கனம் பண்ணுகிறோம். ஆமென். அவர் மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கிறோம். ஆமென். இன்னைக்கு எங்க அம்மா எங்க அப்பாவுக்கு பிடிக்காத ஒரு காரியத்தை நாங்க செஞ்சு கொண்டிருக்கோம். அதனால ஒரு சில நேரம் அவங்க எங்களை வெறுத்துருவாங்க. ஒரு சில நேரம் அது எங்களுக்கு உணர்த்தப்படும், இந்த காரியம் செய்யறனாலதான் உங்க அம்மா அப்பா உன்னை வெறுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நாங்க அந்த காரியத்தை விட்டுட்டு எங்களுக்கு ஏன்னா இந்த உலகத்திலே மேன்மையானது தாய் தந்தையுடைய பாசம் அப்படின்னு சொல்லி நாங்க அதை தேடி போவோம் இல்லையா? அதை போலதாங்க ஆண்டவரை நாங்க தேடி போகணும்னா ஆண்டவர் மேல வச்சிருக்கிற பாசத்தை இன்னைக்கு எல்லாமே நாங்க ஆண்டவர் மேல பாசம் வச்சிருக்கிறோம், அதை எப்படி காட்டணும்னு தெரியல. ஆமென். இன்னைக்கு எல்லாம் ரட்சிக்கப்பட்ட எல்லாத்தையுமே கேட்டு பாருங்களேன், எல்லாமே சொல்லுவாங்க நான் ஆண்டவர் மேல ரொம்ப பாசம்னு சொல்லுவாங்க. ஆனா அதை எப்படி காட்டுறதுன்னு இன்னைக்கு சிலருக்கு தெரியலைங்க. அது